நான் ஒன்னும் உட்கார்றதுக்கு சாப்பிடறதுக்காக வரல.
பின்ன
எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்தா வாங்கிட்டு போயிட்டே இருப்பேன்.
எப்ப போட்டோ எடுத்தீங்க குடுக்கறதுக்கு? அட்வான்ஸா தரல.
டேய், நான் என்ன போட்டோவை கேட்டேன்? கொடுக்க வேண்டிய பணத்தை கேட்கறேன்டா.
உங்களை சார் அவன ஏடா என்ன ஒரு பெரிய மனுஷன் ரொம்ப திமிரா வச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஒரு பெரிய மனுஷன் சின்ன மனுஷங்கிற வித்தியாசம் தெரியல உனக்கு. அவன் இன்னும் சின்ன பையன் மாதிரியா நீ நம்ம பெரிய ஆள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. பாஸ்கர் போடா, போய் அவன் நல்லா ஐஸ் வச்சு கூலி சாப்பிட்டோம் போ.
எங்க போறது?
நீங்க உட்காரு சார், அவன் இருக்கிற சின்ன பையன். Please
இந்த ஐஸ் வைக்கிற வேலையெல்லாம் வேண்டாம். எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துரு.
சார். கொஞ்சம் பொறுங்க சார், உங்க காசை கொடுத்துறேன்.
இப்படியே தான் ரெண்டு வருஷமா சொல்லிட்டு இருக்கேன். நான் என்ன என் கை காசைவா கொடுத்தேன்? ராமகிட்ட இருந்து வாங்கி கொடுத்தேன். அவனுக்கு நான் என்னடா பதில் சொல்றது?
நீங்க என்ன சும்மாவா கொடுத்தீங்க? அவன் ரெண்டு வட்டிக்கு வாங்கி என்கிட்ட பத்து வட்டி கேக்குறீங்க, ரொம்ப பெருசா அளக்குறீங்க.
இங்க வா.
என்ன
வட்டிக்கு வாங்கும் போது எவ்வளவு வட்டினாலும் பரவாயில்லன்னு கையில காலில் விழுந்து காசு கேட்டீங்கல்ல, அந்த காசை திருப்பி கொடுறான் நாயே.
ஆமா நாயா?
நாய் தான்டா.
சார் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
இது என்ன பேப்பர்ல என்ன?
நீங்க பேப்பர் பாத்தீங்களா? ஒருத்தன் தண்ணிக்குள்ள போய் ஒரு மணி நேரமா வெளியே வரல சார். எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாத்தீங்களா?
இது ஆச்சரியமா? எங்க தாத்தா வங்காள வரியோட கடல்ல விழுந்து நாலு வருஷம் ஆச்சு, இன்னும் திரும்பி வரவே இல்லை. இது ஒரு நியூஸா? வாங்கின காசை குடுறா.
ஐயோ கொஞ்சம் மெதுவா பேசுங்க சார். அக்கம் பக்கத்துல யாருக்காவது கேட்டுச்சுன்னா என் மூஞ்சில எச்சிய கறி துப்புவாங்க
துப்புட்டு ஒரு தடவை இல்ல நாலு தடவை துப்புட்டு அப்போவாது அறிவு வருதான்னு பாப்பா. பணத்தை குடுறா கழுத.
சார். இப்ப நான் உங்களுக்கு எவ்வளவுதான் தரணும் சார், அதை சொல்லுங்க.
அசல் பத்து, வட்டி முப்பது, ஆக மொத்தம் நாற்பது.
அவ்வளவுதான் சார். வீட்டுல போய் நான் எழுதி கொடுத்த பத்திரத்தை எடுத்துவாங்க, உங்களுக்கு பணத்தை இப்பயே பேசல் பண்ணிடுறேன்
பத்திரமா? நம்ம தான் பத்திரமா எழுதிக்கலையேடா.
சார். அப்ப நீங்க எனக்கு பணம் கொடுக்குறப்போ நாலு பேராச்சும் பாத்துருப்பாங்கல்ல சார், அவங்களையாச்சும் கூட்டி வாங்க சார், நான் கொடுத்துறேன்.
நாலு பேர்த்த எங்கடா கூட்டிட்டு வர்றது? நடு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு தனியா வந்து நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் தூங்குற நேரத்தில் கேட்டீங்கடா.
அப்ப நீங்க எனக்கு பணம் கொடுக்குறப்ப யாருமே பாக்கல, நான் எழுதி கொடுத்த பத்திரமும் இல்ல, மொத்தத்துல எனக்கு சாட்சி இல்லையா?
ஆமா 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 ஆமா.
யாரா நீ?
இது
யார் நீ? Who are you?
அட பாவி, என் ரூட்ல வந்து என்னையே கவுத்துட்டியே. இது உனக்கே நல்லா இருக்கா?
டேய் இங்க பாருடா, எனக்கு ஆயிரத்துக்கு புடுங்க இருக்கும்டா. நான் பணம் கேட்டா நீ கொடுத்துறதா? நானும் ராத்திரி வந்து கேட்கும் போது உனக்கு தெரியாது, நான் திருப்பி தர மாட்டேன்னு. பணம் இருந்தா மட்டும் பத்தாதா, அதை பாதுகாக்க மூளை வேணும்டா, மூளை. போடா வெளிய. மணி ஆறராச்சு, இன்னும் காணுமே.
அதோ பாருங்க, உங்க ப்ளூ புடவை. போங்க சார் போங்க. என்ன கவுந்துட்டீங்க? கதை எழுதும் போது மாத்திரம் காதல் கதையா எழுதி தள்ளுறீங்க. பொண்ணு நேரா வரும்போது வெக்கப்பட்டா எப்படி? போய் தைரியமா பேசுங்க சார். அட போங்க சார்.
ஹலோ, சக்தி, எழுத்தாளர் சக்தி.
எஸ்,
சக்திங்க,
இருக்கட்டும். என்ன இப்போ
உங்க லெட்டர் கிடைச்சதே?
லெட்டரா? எந்த லெட்டர்?
ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களே, நீங்க தான் நம்மளால கண்டுபிடிச்சோம் பாத்தீங்களா?
ஏ மிஸ்டர், என்ன ஆளுங்க நீங்க? பைத்தியக்காரத்தனமா பேசுனீங்க, போலீஸ கூப்பிடுவேன். Be careful.
போலீஸா?
பொண்ணு பிடிச்சிருக்கா? என்ன சொல்லிச்சு?
போலீஸ கூப்பிடாங்கறியா?
சார், நாம பார்த்தது வேற ப்ளூ புடவைன்னு நினைக்கிறேன். இதுல எல்லாம் அவசரப்படக்கூடாது. இன்னைக்கு உங்க ப்ளூ புடவைய நான் எப்படியும் கண்டுபிடிச்சே தீருவேன்.
என்னமாப்பா
ஆமா சார், அங்க பாருங்க சார், ப்ளூ புடவை. போங்க சார், போங்க.
பரவாயில்லையா? போயிடாத. ஹலோ,
ஹலோ,
நீங்க தானே அவங்க?
அவங்கன்னா?
அவங்கன்னா அவங்கதான்.
ஆமாமா, நான் தான். அது எங்க போலாம்? மகாபலிபுரமா கோவலமா?
என்ன சொல்றீங்க?
இதோ பாருங்க, எனக்கு எதுவும் மறைச்சு பேச தெரியாது.
ஆ,
கையில காசு, வாயில தோசை.
அது சரி அது சரி. புரியலையேங்க.
அட அதாங்க, இன்னைக்கு பூரா உங்க கூட இருக்கணும்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்துருங்க.
என்னங்க கையில காசு வாயில தோசை ஆயிரம் ரூபாய், எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அட அதெல்லாம் விடுங்க, எனக்கு லெட்டர் போட்டது நீங்க தானே?
லெட்டரா? இதுக்கெல்லாம் என்னத்துக்கு லெட்டரு? நம்ம கேஸ் எல்லாம் டைரக்ட் டீலிங்ஸ் தான். சரி சரி, நேரத்தை வேஸ்ட் பண்ணாத, வா போலாம்.
என்ன நீங்க கையெல்லாம் புடிச்சு இழுக்கிறீங்க? அப்புறம் நான் போலீஸ கூப்பிட்டுருவேன்.
போலீஸா? நான் பாக்காத போலீஸா? Police police police.
போலீஸா?
உனக்கு அட்ரஸும் தெரியாது, வீடும் தெரியாது, எப்படி வந்தான்?
கணேசா, கணேசா, யோ கணேசா.
அவரு வீட்ல இல்லைங்களே.
இல்லையா? பாத்ரூம்ல குளிச்சுக்கிட்டு இருக்காருன்னு வேலைக்காரி சொல்லிட்டு போறா, இல்லைங்கிறீங்க.
அவரு குளிச்சுட்டு.
எது வெளியே போயிட்டாரா? நான் இங்கதானே நிக்கிறேன், என்ன தாண்டி அவர் எப்படி வெளியே போக முடியும்?
அவர் எப்பவுமே வாச வழியா போறது இல்லைங்க. தோட்டத்துல செவரேறி குதிச்சு போறதுதான் அவரோட வழக்கம்.
அப்படியா? நீங்க யாருங்க?
நான் அவரோட பதிவிரதா.
ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் வெளியே வரீங்களா? ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேசணும்.
ஐயோ, எங்க வீட்டுக்கார தவிர நான் யாரையும் ஏற எடுத்து பார்க்க மாட்டேன். அவ்வளவு வெட்கம்.
ஒருவேளை பூம்புகார்ல பொண்ணு எடுத்துட்டு போறோம். இந்த பாருங்கம்மா, நீங்க அங்கேயே இருங்க. ஆனா நான் சொல்ற விஷயத்தை மாத்திரம் கேட்டுக்குங்க.
அடுத்த ஆம்பளைங்களோட பேசினாவே எங்க வீட்டுக்காரர் என்ன அடிப்பாரே.
அதுக்கும் அடிப்பாரா? மோசமான ஆளுங்க உங்க புருஷன். இந்த பாருங்க, என்கிட்ட கடனை வாங்கிட்டு என்ன நாயா பேயா அலைய விட்டுட்டாருங்க. தயவு பண்ணி அவர் வாங்கின கடனை திரும்ப கொடுக்க சொல்லுங்க. உங்களுக்கு புண்ணியமா போட்டோம்.
நீங்க கவலைப்படாம வீட்டுக்கு போங்க. அவர் வந்த உடனே நான் பணத்தை கொண்டு வந்து கொடுத்துற சொல்றேன்.
அப்ப நான் வரட்டுங்களா?
வாங்க வாங்க.
பைத்தியக்கார குடக், நான் சொன்னது உண்மைன்னு நம்பிட்டான்.
Sir sir, Ganesan sir, Ganesan sir இருக்காருங்களா?
யாருமா அது?
சார், என் பேர் கோகிலா கோகுல கிருஷ்ணன். நான் ஒரு இளம் கதாசிரியை. கடன்கார கபோதின்னு ஒரு குரு நாவல் எழுதியிருக்கேன். அது உங்க மூலமா பிரசவம் ஆகணும்னு, பிரசுரம் ஆகணும்னு எனக்கு கொள்ள ஆசை. கொஞ்சம் வெளியே வரீங்களா?
இதோ வந்துட்டேன். தாய்க்குளம் கூப்பிட்டா நான் வராம இருப்பனா? எங்கே அந்த குயில் குரல்?
குக்கோ குக்கு.
இங்க இந்த குயில் குரல். இப்ப எதுக்கு வந்த நீ?
கடன் கொடுத்தவன் எதுக்கு வருவான்? பாக்கிய வசூல் பண்ணத்தான்.
பாக்கியா? யோ, பத்திரமும் இல்ல சாட்சி இல்ல, அப்புறம் எதுக்கு நான் பாக்கியை தரணும்?
கணேஷ், இந்த மாதிரி தில்லு முள்ளு விவகாரம் வச்சுக்கிட்ட அப்புறம் உன் சம்சாரத்துக்கிட்ட சொல்லி உன் பித்தலாட்டத்தை புட்டு புட்டு வச்சிருவேன்.
யோ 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 முண்டை கிளப்ப, நான் பேசிட்டு இருக்கிறேன், அதுக்குள்ளார ஏன் பொண்டாட்டி இழுக்கிற?
ஜோக்கர்ல
இந்த மாதிரி வீட்டுக்கு வந்து நாரதர் வேலை செஞ்ச ஒத்த பைசா என்கிட்ட வசூல் பண்ண முடியாது. அப்புறம் சரி சரி
நாமம் போட்டுருவியா? இது கொஞ்சம் கூட நல்லா இல்ல.
இனி ஒண்ணு சொல்லட்டுமா? உன் மூஞ்சி பார்த்தாவே எனக்கு பிடிக்கல ஐயா. நான் மட்டும் என்ன பணத்தை வாங்கி வச்சிருக்கிறேன்னா, ஒருத்தர் கொடுத்திருக்கிற அதை வாங்கிட்டு வந்து கொடுத்தலான்னு வந்தேன், நீ எதுக்கால வந்துட்ட? விளங்குமா? இதா பார், இனிமேல் நீ ஏதாவது பணம் கிணம் கேட்கணும்னா நேரா வரவே கூடாது, போன்ல தான் பேசணும்.
நேரா வரமாட்டேன், போன்ல வருவேன்.
போட சரி வட. உன்னை பார்த்தா பாவமா இருக்குது. வந்ததுக்கு இந்த நூறு ரூபாய வச்சுக்க.
Good morning sir.
Good morning. என்ன விஷயம்?
இந்த வாரம் பத்திரிக்கை மேட்டர்ஸ் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஆனா டாக்டரை கேளுங்கன்ற பகுதிக்கு மட்டும் டாக்டர் மாலா இன்னும் பதிலே எழுதி அனுப்பல. என்ன பண்ணலாம் சார்? அந்த பகுதியை அடுத்த வாரம் போட்டுக்கலாமா?
அறிவு இருக்கா உனக்கு? பத்திரிகையில் தானே வேலை செய்யற, அந்த பகுதியை மாலாக்காவே வந்து எழுதணுமா? சரி சரி, என்னென்ன லெட்டர் வந்திருக்குன்னு படி, நானே பதில் எழுதுறேன். மாலாக்கா பதில்னு போட்டுரு.
Okay sir.
ஆ,
ஜோலார்பேட்டையில இருந்து ஜெகதாம்பா.
என்ன சொல்ற?
அன்புள்ள மாலாக்கா, எங்க வீட்டுக்காரர் மிலிட்டரியில வேலை பாக்குறாரு.
ஆ ஆ
ஒரு வருஷமா அவர் ஊருக்கே வரல.
சரி.
ஆனா எனக்கு இப்ப ஏழாம் மாசம்.
அட,
நான் என்ன பண்ணட்டும்னு கேக்குறாங்க சார்.
இன்னொரு மூணு மாசம் கழிச்சு குழந்தைய பெற்று எதுக்காக வீட்டுக்காரங்கிட்ட கொடுத்துட்டு அந்த வீட்டு பக்கமே போக வேண்டாம்னு சொல்லு. அடுத்தத படி.
குப்பி வீரம்பட்டி.
இரு இரு இரு. ஹலோ,
நான் தான். யாரு? கணேசா?
காலங்காத்தால போன் பண்றீங்க? காலை வணக்கம் சொல்றக்கா?
கணேசா, வசூல் பண்ண வீட்டுக்கு வந்தா விரட்டுற, போன் பண்ணா காலை வணக்கம் சொல்றதுக்கான கிண்டல் பண்ற. நான் என்னத்த சொல்ல?
புலம்பாம சொல்லியா?
எதே புலம்புறேனா? யோ, வீட்டுல எனக்கு தொல்லை தாங்க முடியலையா. மரியாதையா பாக்கி எடுத்து வச்சுட்டு மத்த வேலையை கவனி.
Hello hello
Hello hello
hello, phone work பண்ண மாட்டேங்குது. நீ படி.
ஹலோ, என்னப்பா போன் கட் ஆயிடுச்சு? இன்னொரு கால் போட்டுக்கிட்டுமா?
உங்களுக்கு இல்ல, தாராளமா பண்ணிங்க. ஆனா சில்லறையா ரெண்டு ரூபா எடுத்து வச்சிருங்க.
குப்பி வீரம்பட்டியில இருந்து மன்மதராஜன்.
என்னவா அவனுக்கு?
எனக்கு வயசு எழுபத்தஞ்சு மாலாக்கா.
அவனுக்கு மாலா அக்காவா? படி.
அக்கா, எனக்கு வயசு கூட கூட செக்ஸ் ஃபீலிங்ஸும் கூடிக்கிட்டே போகுது. நான் என்ன பண்றது அப்படின்னு கேக்குறாங்க சார்.
நைட்டு படுக்கும் போது ஒரு பாட்டில் பாயில் ஆயில் வாங்கி குடிக்க சொல்லு, காலையில எல்லாம் சரியா போயிடும். எழுபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் அவனுக்கு எப்படி?
ஹலோ,
அதான் சாமி, என் பொண்டாட்டி என்ன தினம் சாகடிக்கிறா. தயவு பண்ணி பாக்கிய பார்த்து கொடுத்துட்டேன்னா.
Hello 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 hello.
Hello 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 hello
நான் ஹலோ. நாணயம் முக்கியமா? எவனுக்காவது ஒரு பைசா நான் கொடுக்கணும்னு சொல்ல சொல்லு. ஹலோ சொல்லு.
கணேசனா எல்லாம் அந்த பாக்கி விஷயம் தான்.
Hello hello
Hello hello hello
hello hello hello
hello hello
hello hello
hello.
மறுபடியும் கட் ஆயிடுச்சு.
ஹலோ, என்னப்பா லைன் மறுபடியும் கட் ஆயிடுச்சு?
என் நேரம் நல்லா இருக்கு.
இந்த வாரத்துக்கு இது போதும், போய் கம்போஸ் பண்ண சொல்லு. ஹலோ,
யாரு கணேசன் சாரா? என் பொண்டாட்டி ஏறு ஏறு ஏறுறா அந்த பழைய பாக்கி.
Hello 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 hello.
என்ன சார் கேக்கலையா? ஹலோ, ஆ சொல்லுங்க. ஆ ஓகே சரி சார். சார் யாரோ ராமுவா சார், அவர் பொண்டாட்டி அவரை கிட்டவே சேர்க்க மாட்டேங்கிறாங்களாம். நீங்க வாங்கின கடனை திருப்பி கொடுக்க சொல்றாரு சார்.
கேட்டுச்சா?
நல்லா கேட்டுச்சு சார்.
தெளிவா கேட்டுச்சா?
எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாம தெளிவா கேட்டுச்சு.
வார்த்தைக்கு வார்த்தை தெளிவா கேட்டுச்சா?
கேட்டது சார். வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்க சொல்றாங்க.
அப்ப கொடுத்துரு.
நான் ஏன் கொடுக்கணும்?
பின்ன நான் கொடுக்கணுமா? போடி வேலை பார்த்துட்டு. என்னமோ இந்த அம்மாவுக்கு மட்டும்தான் கேட்ட மாதிரியும், எங்களுக்கு என்னமோ கேட்காத மாதிரியும், எங்களை எல்லாம் ஒரு கேணையங்கிற மாதிரி. ஹலோ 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 எடுத்தா தானே? Hello hello.
May I come in please?
Hello Ramya, please come in. நீ வரும்போது கதவை தட்டிட்டு தான் வரணும் இல்ல, நீ எப்ப வேணா வரலாம், எப்ப வேணா போகலாம். நமக்குள்ள இருக்கு ஃபார்மாலிட்டிஸ். Come in.
வாங்க.
Thank you madam.
சக்தி, இவங்க யாருன்னு தெரியுதா?
நானே தான், நானே தான்.
உட்காருங்க. Boss one minute.
Okay,
அன்னைக்கு போட்டோ எடுத்தவர் தானே? உட்காருங்க.
கரெக்டா நான் வச்சிருக்கீங்களே சார். மேடம் நான் எடுத்த போட்டோ இன்னைக்கு அட்டப்படத்துல வந்திருக்கு சார், பாக்குறீங்களா? பாருங்களேன்.
பியூட்டிஃபுல், நல்லா இருக்கு.
Thank you dear.
அது மட்டும் இல்ல சார், இவங்களை பத்தி தான் தமிழ்நாடு பூரா ஒரே பேச்சு. யார் இந்த பண்டித்து குயின், யார் இந்த பண்டித்து குயின், அப்படியே பீட்டு குயின்.
பியூட்டி குயின்.
அவன் மண்டைய போட்டு பிச்சுக்கிட்டு பிரிச்சுக்கிட்டு அலையறான். சொல்லேன்டா.
ஆமா சார், இவ்வளவு எதுக்கு? இந்த அட்டப்படத்தை பார்த்ததுல இருந்து நக்மா, மீனா, ரம்பா இவங்க எல்லாம் சாப்பிடுறதே இல்லையா சார்?
ஒண்ணு சொல்லுங்க சார், அவங்க இருக்க அழகுக்கு மாடலிங் ஒத்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கங்க.
லுக் மிஸ்டர், அவங்க எனக்கு மனைவியா வரப்போறவங்க. அவங்க மாடலிங் பண்றது எனக்கு பிடிக்காது.
என்ன சார் இப்படி சொல்றீங்க? அவங்க மட்டும் மாடலிங் பண்ணாங்கன்னா பணமா வந்து கொட்டும் சார்.
அந்த பணம் என்கிட்டே கோடி கோடியா இருக்கு. You better make a move.
அப்படின்னா ஓ, கிளம்ப சொல்றீங்களா?
Get out.
அதானே பார்த்து ஏதோ கெட்ட வார்த்தையில திட்டீங்களான்னு நினைச்சேன். ஓகே மேடம், சார் போக சொல்லிட்டாரு, நாங்க போறோம். போனோம்னு வருத்தப்படாதீங்க.
அவசரமா கூப்பிட்டீங்களாமே, என்ன விஷயம்?
என்னங்க இப்படி கேட்டுப்பிட்டீங்க? ஒரு பெரிய ப்ரொடியூசர் உங்க போட்டோவை பார்த்துட்டு அவர் எடுக்க போற ரெண்டு படத்துல நீங்க தான் ஹீரோனியா நடிக்கணும் நடிக்கணும்னு தலைய கீழே வச்சு கால் ரெண்டு மேல வச்சு தவம் இருக்காருங்க.
ரெண்டு படத்துலயுமா?
ரெண்டு படம் என்னங்க ரெண்டு படம்? நீங்க மட்டும் ஓகேன்னு சொல்லுங்க, உங்களை ஆயிரம் படத்துல ஹீரோனியா நடிக்க வைக்கிறேன். எதுவும் பேசாம பெட்டி படிக்கலாம் இருந்து நம்பி வாங்க.
இப்பவா? என்னங்க சொல்றீங்க? இன்னும் கொஞ்ச நேரத்துல எனக்கு கல்யாணம் ஆக போகுது.
ஐயோ, நான் உங்களை ஹீரோனி ஆக்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க எப்ப பார்த்தாலும் கல்யாணத்தை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஹீரோனி எல்லாம் கல்யாணமே பண்ணக்கூடாது தெரியுமா? வசதி எல்லாம் ரொம்ப வேதனைப்படுவாங்க. சொல்லேன்டா பாஸ்போர்ட்.
எஸ் மேடம், கட்டிக்கிட்ட பொண்டாட்டி ஓடி போன மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க.
இது போலங்க நம்ம ரோஜா கல்யாணம் பண்ணிருக்காங்களா?
நோ.
நம்ம நக்மா, மீனா, ரம்பா, இவங்க எல்லாம் இப்படி இருக்கும் போது நம்ம மேடம் மட்டும் கல்யாணம் பண்ணிக்கணும் ஏன் அலைகிறாங்க?
நஹி லேதண்டி. இவங்களுக்கு பெரிய ஹீரோனி ஆகிற அதிர்ஷ்டம் இல்ல போல் இருக்குது.
மிஸ்டர், நான் ஒன்னும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அலையில.
நல்லா கேட்டுங்க, கல்யாணம் பண்ணி குழந்தை பிறக்கிறது ரொம்ப சாதாரண விஷயம். இது எல்லாரும் பண்றாங்க. ஆனா ஹீரோனி ஆயிட்டீங்க, அந்த உலகமே தனி சொர்க்கம்.
எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
இதுல குழம்பு இருக்கு என்னங்க இருக்கு? ஹீரோனியா ஆனதுக்கு பின்னால வேணா கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனா கல்யாணம் ஆனதுக்கு பின்னால ஹீரோனி ஆக முடியுமா? முடியாது. இந்த சான்ஸ் நீங்க நழுவ விட்டீங்க, உங்க வாழ்க்கையில நீங்க என்னைக்குமே ஹீரோனி ஆக முடியாது. ஹீரோனியா தான் ஆக முடியும்.
ஹலோ, நான் பட்லர் இங்கிலீஷ் பேசுறேங்க. அடையார் கேட்டு ஹோட்டலுங்களா? குளிக்கிறதுக்கு ஒண்ணு, படுக்கிறதுக்கு ஒண்ணு, பல்லு விளக்கிறதுக்கு ஒண்ணு, மொத்தம் மூணு ஏசி ரூம் புக் பண்ணாங்க. ரெடியா இருக்குங்களா? லைன்ல இருக்காங்க.
என்னங்க போன வச்சுட்டீங்க?
லைன்ல இருக்க சொல்றாரு.
ஓஹோ, ஐயோ லைன்ல இருக்க சொன்னா இந்த போன வச்சுட்டு எங்க போறாரு?
ஹலோ,
கணேசன் பிரிண்டிங் பிரஸ்.
இல்ல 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 இல்ல, ராங் நம்பர்.
தாலி கட்டுற நேரம் பார்த்து அந்த பொண்ணை தடுத்து இங்க கூட்டி வந்துட்டான். அந்த ப்ரொடியூசர் என்னடான்னா வேற ஹீரோனி போட்டுக்கிறான். என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல.
பாஸ், நாம இன்னொரு ப்ரொடியூசரை பார்த்து செட்டப் பண்ற வரைக்கும் நீங்க உண்மையை சொல்லிடாதீங்க.
ஏன் டின்னா?
டின்னு கட்டிக்குவாங்கல்ல.
ஹலோ
ஹலோ, நான் மெட்ராஸ்ல இருந்து அமுதம் பத்திரிகை எடிட்டர் கணேசன் பேசுறேன். ஜாக்கி இருக்காரா?
யாருன்னு?
ஐயோ, அந்த கடங்கார கணேசன் பேசுறான்டா. பொள்ளாச்சி வந்தா கூட போன் பண்ற வர மாட்டேங்கிறான். All lines are busy. Please dial after some time.
என்னடா இது, முதல்ல அலோனது, அப்புறம் ஆன்லைன்ஸ் பிஸிங்குது. நான் மெட்ராஸ்ல இருந்து அமுதம் பத்திரிகை எடிட்டர் பேசுறேன், கணேசன். ஜாக்கி இருக்காரா?
ஐயோ, மறுபடியும் அவன்தான்டா பேசுறான். டேய், இவனுக்கு என்னடா பண்றது? இவனை
பேசுங்கண்ணே.
கொஞ்சம்
तो है लाइन बहुत बिजी है, आप थोड़े देर के ट्राई कीजिए।
கியா கியா எங்க இன்னொரு தடவை சொல்லுங்க.
நீங்கள் டயல் செய்த எண்ணை சரிபார்க்கவும்.
என்னத்த சரி பாக்குறது? நானும் ஒவ்வொரு நம்பரா பார்த்து பார்த்து தான் போடுறேன். முதல்ல கரெக்டா அலோன்னா, அப்புறம் லைன்ஸ் பிஸினா, அப்புறம் கியா கியானா, இப்ப நம்பரை சரி பார்க்கவுங்களா? ஒரே குழப்பமா இருக்க. இன்னொரு தடவை ட்ரை பண்ணுவோம்.
ஐயோ மறுபடியும் பெல் அடிக்கிறா.
அண்ணே அண்ணே பேசுங்கண்ணே, தைரியமா பேசுங்கண்ணே.
ஹலோ,
உன் குரலை நீ என் காதுல கேட்கக்கூடாது. This phone is temporarily disconnected. தொலைஞ்சது சனியே.
என்னண்ணே போன் இப்படி பண்ணிட்டீங்க?
அவன் தலையை வெட்டி எரிஞ்சாச்சு, இது மிச்ச பாடி போய் புதைச்சிட்டு வந்துருவா. மேடம், இன்னொரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு சினிபில்ல உங்களை பத்தி தான் ஒரே பேச்சு எங்க பார்த்தாலும். அப்புறம் எந்த பத்திரிகையை பார்த்தாலும் உங்க அட்டப்படம் தான்.
நீங்க என்ன ஓவரா பாராட்டுறீங்க.
ஐயா, நீங்க என்னங்க பெரிய வார்த்தை சொல்லாதீங்க. அப்புறம் இன்னொரு சந்தோஷமான விஷயங்க, நீங்க கார்த்திக் சார் கூட ஹீரோயினா நடிக்க போறீங்க. உங்களை பிக்ஸ் பண்றதுக்காக நாளைக்கு பெரிய புடிச்சலிக்க வர்றாரு.
கார்த்திகோட ஹீரோயினா? நான்
ஹலோ, குயி ஸ்பீக்கிங்.
நான் தாயா
சரத்குமார் சாருங்களா? சொல்லுங்க சார். எது ரம்யாவோட நடிக்கிறாருன்னா காலண்டரே கலட்டி தர்றீங்களா?
சரத்குமார் என் கூட நடிக்கிறதுக்கு அவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்காரா?
நான் சத்யராஜ் பேசுறேன்.
யாரு? சத்யா சாருங்களா? என்ன சார் விஷயம் சொல்லுங்க சொல்லுங்க. எது ரம்யா உங்க கூட ஹீரோனியா நடிக்கணுமா? பிரபு சாரு, நீங்க நடிக்கிறதா இருந்தா பிரியாவே நடிச்சு தர்றாரா?
ஐயோ,
கமல் கமல்
கமல் படத்துல நான் நடிக்க போறேனா?
நான் rajini பேசுறேன். எப்படி இருக்கார் ராஜா?
யாரு rajini சாரா? சார் சார் கும்பிடுறேன் சார் கும்பிடுறேன். எது ஹீரோனியா நடிக்கணுமா? சார் சார் ரொம்ப பொருத்தமா இருக்கு சார், ரொம்ப பொருத்தமா இருக்கு. மாத்திராதீங்க ஐயா, மாத்திராதீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட நீ ஹீரோனியா நடிக்க போறியா?
எக்ஸ்கியூஸ் மீ, உள்ள யாரும் இல்லையா?
எச்சுச்சியா ஏண்டா அறிவிட்ட மூதேவிக்கு பிறந்த மூதேவி, ஆள் இல்லாமையா கதவை திறந்து வச்சுக்கிட்டு ஒருத்தருக்கு ரெண்டு பேரும் இங்க வந்து உட்காந்துருக்கா? ஆமா, நீ யார்? நீ எங்க இருந்து வர்ற?
பிச்சைக்காரன்.
பிச்சைக்காரனா? ஏண்டா என்ன தைரியம் உனக்கு? நடு ஸ்டுடியோக்குள்ள வந்து நின்னுக்கிட்டு என்ன தனாவட்டா பேசுறா பத்தியா அவன்?
இங்கதான் நல்லா எடுப்பீங்கன்னு சொன்னாங்க, அதான் வந்தேன்.
எது பிச்சையா?
போட்டோங்க.
ஏன் எலெக்ஷன்ல நிக்க போறியா?
அந்த மாதிரி தப்பெல்லாம் நான் பண்ண மாட்டேன்.
என்ன
ஃபாரின் போனோம்,
ஃபாரினா? ஏ ஃபாரின் நாங்களே பாக்குறதா? ஆமா, ஃபாரின் நீ எதுக்கு போற?
அங்க போய் பிச்சை எடுக்கதா?
ஏன் இந்தியா உனக்கு அவ்வளவு காலமா போச்சா?
அட என்னங்க இந்தியா, இங்க வரவு கம்மி, செலவு அதிகம், அது இல்லாம போட்டி போறான் வேற. மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரி இடத்துக்கு போய் நாலு டாலர் பிச்சை எடுத்தேன்னு வச்சுங்க, அங்க பிச்சை எடுக்கிற பணக்கார பொண்ண கல்யாணம் பண்ணி லைஃப்ல செட்டில் ஆயிடுவேன்.
ஆஹா ஆஹா.
இத்தனை நாள் நீ என் கூட இருந்திருக்கிறா, இந்த மாதிரி ஒரு யோசனை நீ சொல்லியிருக்கியா? ஒரு பிச்சைக்காரனுக்கு இருக்க அறிவு உனக்கு இருக்கடா? செத்து படிக்கு இப்பயே ரெண்டு பேரும் போய் பிச்சை எடுப்போம். வா.
அடே அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு பாருங்கண்ணே.
இது ராசியான தட்டு கொடுங்கய்யா.
யோ, ஏரோப்ளான் டிக்கெட் எடுக்க காசு வச்சிருக்கியா?
அது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லைங்க, ஏர்போர்ட்ல பிச்சை எடுத்துக்குவேன். அதுவும் பத்தலன்னு வச்சுங்க, பறக்கிற பிளைட்லயே பிச்சை எடுத்துக்குவேன்.
பறக்கும் பிச்சைக்காரனா நீ?
சரி சரி, சீக்கிரம் போட்டோ எடுங்க, நான் அவசரமா மினிஸ்டர் வீட்டுக்கு போகணும்.
மினிஸ்டர் வீட்டுக்கா?
ம்.
ஏன்
அங்கேயும் போய் பிச்சை எடுக்குதா?
டேய், ஏண்டா உன் கெட்ட கெட்டுக்கு ஃபாரின் பிளைட் மினிஸ்டர் வீடு போட்டாவா? உனக்கு இப்ப போட்டாதான் அதுக்கு போட்டாதானே ஒரே
ஹலோ,
யாரு கணேசனா?
Super star Rajini. Rajini Rajini பேசுறேன்னா.
யாரு? ரஜினிகாந்த் சாரா? சார், நான் உங்களுடைய பரம ரசிகன் சார். நீங்க என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். முள்ளும் மலரும் படம் பார்த்தேன், சூப்பர்.
ஏன் சார், உங்க அடுத்த படம் எப்ப சார் வரப்போகுது?
அடுத்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும்னு அதுலயே தெரியும்.
வாங்கின கடனை திருப்பி கொடுக்க வக்கில்லாத நாய் குரலை மாத்தி பேசுதா? இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த நாய் போற ரூட்லயே போய் கல்லால அடிக்கிறேன்.
சிவாஜி rajini மாதிரி பேசணும், அதுக்கே பின்னிடுவானுங்க. இப்ப யார் மாதிரி பேசுறது?
ஹலோ கோயம்புத்தூர்ல இருந்து கோழி கோவிந்தசாமி போன் போட்டு பேசுறானுங்க.
ஹலோ,
இந்த வாரம் அமுதம் பத்திரிக்கை ஒரு லட்சம் காப்பி வேணுங்க. கணேசையா இருக்கிறாருங்களா?
அண்ணா, நான் கணேசன் தானே பேசுறேன். லட்சம் காப்பி என்னங்க, ரெண்டு லட்சம் காப்பி அனுப்பிச்சா போகுது.
நான் கோழி கோவிந்தசாமி இல்ல, குதிரை குப்புசாமி இல்ல.
குடிச்சிட்டான்.
ஏண்டா நாயே, வாங்கின கடனை தான் ஒழுங்கா திருப்பி கொடுக்க முடியல, போன்ல பதில் கூடவா சொல்ல முடியல. புண்டாட்டி நகையெல்லாம் அடமானம் வச்சு கடனா கொடுத்தானே அந்த ராமு தாண்டா பேசுறேன் முண்டம்.
அதோட நிறுத்திக்க. உன் பணம் தானே வேணும். இன்னைக்கு தேதி எவ்வளோ? முப்பது. முப்பத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு வாங்கிக்கோ. அப்படி ஒரு நாள் ரெண்டு நாள் மிஸ் ஆச்சுன்னா முப்பத்தி எட்டாம் தேதி வாங்கிக்க. சும்மா பணத்தை கொடுத்துட்டு திருப்பி கேட்கறேன்.
வாங்க கணேசன் சார். என்ன எப்போ எல்லாம் வீடு தேடி வந்துட்டீங்க?
அதை ஏன் கேக்குறீங்க? ஊரெல்லாம் கடை வாங்கி பத்திரிக்கையில போட்டேன். பத்திரிக்கை முன்ன மாதிரி போறதில்ல. வாங்கின கடை தம்பிடி தம்பிடியா வளர்ந்து தலைக்கு மேல போயிருச்சு. நீங்க பார்த்து மனசு வச்சீங்கன்னா.
நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லுங்க, கண்டிப்பா பண்றேன்.
என் பத்திரிகையில் நீங்க ஒரு தொடர்கதை எழுதுனீங்கன்னா அதை வச்சு நான் மறுபடியும் பிக்கப் பண்ணிக்குவேன்.
ஓகே, நிச்சயம் எழுதுறேன். முதல்ல உட்காருங்க, சாப்பிடலாம்.
நீங்க கதை எழுதி தர்றேன்னு சொன்னதே என் வாழ்நாள் பூரா சாப்பாடு போட்ட மாதிரி. நீங்க தப்பா நினைக்கலன்னா எழுத போற கதைக்கு இப்பவே ஒரு தலைப்பு சொன்னீங்கன்னா அதை வச்சு மத்த ஏற்பாடுகளை நான் பண்ணிக்குவேன்.
சின்ன பொண்ணு பெரிய பொண்ணு டைட்டில் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு சார், ரொம்ப நல்லா இருக்கு. லேடிஸ் சென்டிமெண்ட்னு சொல்லுங்க.
ஹீரோ ஒருத்திய காதலிச்சுட்டு இன்னொருத்திய கல்யாணம் பண்ணிக்கிறான். அதுல வர பிரச்சனை தான் கதை.
கதையும் நல்லா இருக்கு, டைட்டிலும் நல்லா இருக்கு. சின்ன பொண்ணு பெரிய பொண்ணு. இப்ப நான் அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் கொடுத்துறேன்.
ஆ ஓகே.
வரேன் சார். ஒரு தோசை ஒண்ணு கொடுங்களேன்.
ஏங்க உட்கார்ந்து நல்லா சாப்பிடுங்களேன்.
இல்ல நான் போகும்போதே சாப்பிட்டுக்கிறேன். கடை வாங்கணும், எங்க உட்காந்துட்டு சாப்பிடுறது? நான் அமுத பத்திரிகை எடுக்க கணேசன் பேசுறேன். அங்க ஜாக்கி இருக்காரா?
ஹலோ जाकी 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 कौन का है बेटा, मेरा नाम बुकाडिया का है।
ஹலோ, ஜாக்கி இருக்காருங்களா? முக்காடியாவா? என்னடா இது, இந்த லைன்ல இந்திக்கார எப்படி வந்தா?
ஏடா நான் நானே எடுக்கவா?
நீங்களே பேசுங்க,
ஹலோ
ஹலோ, மே கணேசன் பாத் கர்த்தா ஹோ, உதர் ஜாக்கி ஹை?
டேய், என்ன கேட்டுக்கிட்டு பேசுறா?
விடாதீங்க, பேசுங்க.
హలో, ఎవరు మాట్లాడుతున్నారు? నేను బెజవాడ అరవింద్ మాట్లాడుతున్నారు.
பெஜவாடா அரவிந்தா? தெலுங்கார எப்படி நம்ம லைன்ல வந்தா? அரவிந்த், அங்க ஜாக்கி இருக்காரா?
లేదయ్యా, నాకు తమిళ తెలియదు. నేనే ఉండం
ஐயோ, எனக்கு தெலுங்கு தெரியாத, எப்படி பேசுறது?
చెప్పకుండా ఫోన్ పెట్టరా. சும்மா போன் பண்ணி போன் பண்ணி உயிரை வாங்கிட்டே இருக்காங்க.
హలో, గణేశన్ మాట్లాడుతున్నాను. చూడు అరవింద్, అక్కడ జాకి ఉన్నారా? కొంచెం చూడు చూడు.
டேய், அதே கழுதுதான். உன் வாயில என்ன வரும் நோக்கமல புடி.
ம் ආයිබෝන් ලංකා රූප වාහිනී කරිමට සෝස්තර පාස්තර සෝස්තරේ සිංහල කරිමට යගයි බහයි දහයි සොල තොර තෞස සෞ සත සිරිකිරි තුගපති තරක සලතර ජයි කවසරි මිනිස්සු සොලතර සලබගය සය සුඛාව.
ஜாதி இருண்டலியே வேறில்லை சாற்றங்கால் நீரில் மேலில் இட்டாதார் பெரியூர் இதாதார் சிறியூர் போலகிற போறான் நாய.